நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள் இதோ உதவி. மிதமிஞ்சிய நம்பிக்கையின் ஆச்சரியமான சக்தி. ஹவார்ட் பல்கலைக்கழகத்தில் வில்லியம் ஜேம்ஸ் குறிப்பிட்டது போல தம் முடிவான சாதனைகளில் லட்சியத்தை அடைவதற்கான திறமைகளில் ஒவ்வொருவரும் மிதமிஞ்சிய நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். உங்கள் நிகழ்காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் பெரிதும் உதவக்கூடிய ஆதாரமான மனோதத்துவ வழியாகும் இது. இதை நீங்கள் ஆழ்ந்து அறிய வேண்டும், கேட்க வேண்டும், படிக்க வேண்டும். பல நூறு ஆண்டுகளாக மதமும் தத்துவமும் முடிவான உண்மைகளாக கூறி வந்துள்ள விஷயம் இது. விஞ்ஞானமும் மனோதத்துவமும் நவீன ரீதியாக நிரூபிக்கின்றன. வில்லியம்ஸ் ஜேம்ஸ் சுருக்கமாகவும் திட்டவட்டமாகவும் கூறுகிறார். நம்பிக்கையே மெய்யான தகவலை உருவாக்குகிறது. பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக பல சிந்தனையாளர்கள் முடிவுகள் கூறி வந்திருக்கும் கூற்று இது. தெளிவான சுருக்கமான வாக்கியம் நம் எதிர்காலத்தை உருவாக்க நமக்கு உதவ வேண்டும். நம்பிக்கையே மெய்யான தகவலை உருவாக்குகிறது. மனோதத்துவ நிபுணரான வில்லியம் ஜேம்ஸ் தம் அற்புதமான மூளையால் இன்னொரு விடயத்தை சேர்த்தார். மனிதகுலம் அவருக்கு என்றும் கடமைப்பட்டுள்ளது. மிதமிஞ்சிய நம்பிக்கையின் மனோதத்துவ சக்தியை அவர் கூட்டிக் கொண்டார். மிதமிஞ்சிய நம்பிக்கையின் அவசியம் பற்றி கூற தேவையில்லை. தாழ்மையான இன்றியான நிலையிலிருந்து ஆரம்பித்து உயர்ந்த சாதனைகளை நாமும் புரிய முடியும் என்று பல மனிதர்கள் நம்ப மறுக்கிறார்கள். தாங்கள் ஏழைகளாக இருப்பதால் ஏழ்மை தங்களுக்கு விதிக்கப்பட்டது என்று பலர் நினைக்கிறார்கள்.
தங்கள் சிந்தனையால் முயற்சியால் தாங்கள் பணக்கார ஆக முடியும் என்று அவர்கள் நம்ப மறுக்கிறார்கள். அவர்கள் ஏழைகளாக எண்ணுகிறார்கள். ஏழைகளாகவே தங்கிவிடுகிறார்கள். அவர்களின் குழந்தைகள் ஏழ்மையில் பிறந்தும் ஏழ்மையிலேயே வளர்கின்றன. அதுதான் அவர்கள் வாழ்க்கை முறை. இதுவே அவர்களது வாழ்க்கை ஆகிறது. அவர்களது குழந்தைகளின் வாழ்க்கையும் அப்படியே தொடரும். அந்த குழந்தைகளின் வாழ்க்கையும் யுக கணக்காக ஏழ்மை வட்டம் தொடர்கிறது. நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளை கையாண்டு ஏழ்மையிலிருந்து விடுபட்டு பணக்காரர்களாகவோ புகழ் மிக்கவர்களாகவோ வேறு எப்படியெல்லாமோ அவர்கள் ஆக விரும்புகிறார்களோ அவர்கள் அப்படி ஆக முடியும் என்ற நம்பிக்கை இந்த வட்டத்தை உடைக்கும் வரை குறைவாக கல்வி அறிவு உள்ளவர்களும் நம்ப மறுக்கிறார்கள். அவர்கள் உயர் கல்வி பெற முடியும், மனித குலத்தின் தலைவர்களாக உதாரண புருஷர்களாக உயர முடியும் என்று அவர்களுக்கு முன் சொன்ன திருஷ்டாந்தம் பொருந்துகின்றன. தங்கள் சூழ்நிலையை உயர்த்த முடியும், பொருள் சம்பாதிக்க முடியும், புகழ், அதிகாரம், வாழ்க்கையில் சிறந்த லட்சியங்களை அடைய முடியும் என்று பலவகைப்பட்ட சூழ்நிலைகளில் உள்ள மக்களுக்கு அவர்கள் நம்ப மறுக்கிறார்கள். எல்லோருக்கும் முன் கூறிய வழிகள் பொருந்தும். நம்பிக்கை இல்லாமல் இருப்பதே வளர்ச்சிக்கு தடை என்பதை ஒவ்வொரு உதாரணத்திலும் பார்த்திருப்பீர்கள். நமது காலத்தின் மகத்தான சோகம் இதுதான். நமக்கு முந்தைய தலைமுறையினரும் அனுபவித்த விடயம் இதுதான். வாழ்க்கையில் தாங்கள் நினைப்பதை அடைய முடியும், நிச்சயமாக, சுலபமாக என்று நிறைய மனிதர்கள் நம்ப மறுக்கிறார்கள். தம்மை பற்றிய நம்பிக்கை உருவாக்கி கொள்பவர்களும் பலவீனமான விதத்தில் நம்புகிறார்கள். தொடர்ந்து பலன் தரும் முடிவுகள் அடைய முடியாதபடி தடுமாறுகிறார்கள். எனவே சீக்கிரம் போட்டியிலிருந்து விலகி விடுகிறார்கள். மற்றும் பலர் மட்டமான முடிவுகளை அடைகிறார்கள். பலவீனமான உறுதியாற்ற நம்பிக்கைக்கு நிவர்த்தி என்ன? பலவீனமான உறுதியற்ற நம்பிக்கைக்கு நிவர்த்தி என்ன? மிதமிஞ்சிய நம்பிக்கையின் மந்திர சக்தி என்ன? உங்கள் தற்கால நிலையை நியாயப்படுத்துவதை காட்டிலும் நீங்கள் பல மடங்கு அதிகமான வெற்றி பெறுவீர்கள் என்று தீவிரமாக நம்புவதே மிதமிஞ்சிய நம்பிக்கை. மிதமிஞ்சி நம்புவது எங்கனம்? இதோ ஒரு உதவி. உங்கள் நிகழ்காலத்தை வைத்து உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் தீர்மானிக்க முடியாது.
உங்கள் நிகழ்காலத்தை வைத்து உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் தீர்மானிக்க முடியாததால் நீங்கள் அதிகமாக சாதிக்க முடியும் என்று மிதமிஞ்சிய நம்பிக்கை கொள்வது தவறில்லை. குறைவான நம்பிக்கை கொள்வதுதான் சரியில்லை. உங்கள் வாழ்க்கை லட்சியத்தை சாதிப்பதில் நீங்கள் பெரும் வெற்றி பெறுவீர்கள் என்று மிதமிஞ்சி நம்ப வேண்டும். உங்கள் வாழ்க்கை லட்சியமே அப்போது பெரிதாகும், சிறப்பாகும், அதன் மேன்மை உயரும். உங்களையே நீங்கள் முன்னோக்கி செலுத்த வேண்டும். முழு அளவில் அது வெளிவர வேண்டும். மிதமிஞ்சிய நம்பிக்கை சிறிய அளவில் அல்லாமல் பெரிய அளவில் அமைய வேண்டும். உங்கள் கற்பனை செல்லக்கூடிய கடைசி பகுதி வரை மிதமிஞ்சிய நம்பிக்கையை செலுத்துங்கள். நிறைவேற்ற முடியாத கனவு என்ற நிலையில் இருந்து அடையக்கூடிய எதிர்காலமாக உங்கள் மிதமிஞ்சிய நம்பிக்கை மாறுவதை நீங்கள் அதிசயமாக காண்பீர்கள். பொருத்தமான விதி செயல்படும் முறை இதுதான். பொருத்தமான விதி அறிவிப்பது என்ன? நீங்கள் உண்மையில் சாதிப்பது நீங்கள் எவ்வளவு சாதிக்க முடியும் என்று நம்பினீர்களோ அல்லது மிதமிஞ்சி நம்பினீர்களோ அதற்கு பொருந்துவதாகவே அமையும் என்பதுதான். இது வாழ்க்கையின் விதிகளில் ஒன்று. இது வேறு விதமாக இருக்க முடியாது. இதை நீங்கள் நிச்சயமாக நம்பலாம். நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள் இதோ உதவி. உங்கள் பிரச்சனைகளை வெல்லுங்கள், ஆசைகளை அடையுங்கள். Doctor M R Kappmeier.